Welcome to Kamala's Kitchen Diary cooking சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்னைக்கு நாம பாரம்பரியமான கிராமத்து சுவையில் மண்சட்டியில் கத்திரிக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு அம்மா செய்கிறது மாதிரியே கருவாடு வறுத்து போட்டு செஞ்சு பாருங்க. நீங்க உங்களை அறியாமலே குழம்பு சூப்பர்னு சொல்வீங்க. நீங்க வைக்கிற குழம்பை சாப்பிட்றவங்க சூப்பரோ சூப்பர்னு சொல்லுவாங்க. எங்க அம்மாவோட கைப்பக்குவம் அப்படி. சரி வாங்க காய்ஸ், கிச்சனுக்குள்ள போவோம். கத்திரிக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கருவாடு நூற்றம்பது கிராம், புளி சிறிதளவு, துருவிய தேங்காய் அரை கப், கடுகு, வெந்தயம் தேவைக்கேற்ப, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், தக்காளி இரண்டு, சிறிய வெங்காயம் பத்து, பூண்டு ஐந்து பல், பச்சை மிளகாய் ஒன்று, கத்திரிக்காய் மூன்று.
இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கருவாடு, புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி, தேங்காய், இந்த ஒரு அரைமுடி தேங்காய், கடுகு, வெந்தயம், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு, மிளகு பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு, தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு ஒரு பச்சை மிளகு, மூணு கத்திரிக்காய். எண்ணெய் ஊற்றிக்கும், கருவாடை வறுத்துக்கும். இந்த வெந்துட்டு எடுத்துருவோம். சட்டியை வச்சுக்குவோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு கரண்டி கடுகு, கொஞ்சம் வெந்தயம் இதை போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகாய் இந்த போட்டு இந்த கத்திரிக்காய் போட்டுக்குவோம். இது வதங்கிறதுக்கு உப்பு போடுறேன். கருவாடு கவனம் பார்த்து போடணும். லேசாக வதங்கிறதுக்கு லேசாக உப்பு போடுறேன். வதங்கட்டும், கொஞ்சம் அரைச்சி வைப்போம்.
கத்திரிக்காய் வதங்கிட்டு நம்ம தக்காளியை போட்டுப்போம். தக்காளி இந்த மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தேங்காய், இந்த தேங்காயை மிக்சியில் அரைச்சிப்போம். தக்காளியெல்லாம் வதங்கிட்டு மல்லிப்பொடி அரை ஸ்பூனு, மிளகு பொடி ரெண்டு ஸ்பூனு, புளி தண்ணியை ஊற்றிக்குவோம். நம்ம தேங்காய் அரைச்சிப்போம். இதுக்கு நல்லா வெண்ணெய் கணக்கில் அரைச்சிருக்கேன். இந்த இந்த வெண்ணெய் கணக்கில் இப்படி ஊற்றிடுவோம். கொஞ்சம் அரைச்சி பாருங்க, குழம்ப பாருங்கள் எப்படி இருக்குன்னு. திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு கத்திரிக்காய் எல்லாம் வெந்துட்டு இந்த வறுத்த கருவாடை போட்டுக்குவோம். அடைச்சிட்டு இறக்கிடுவோம். கத்திரிக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு ரெடி.
என்ன காய்ஸ், இன்னைக்கு நாம செஞ்ச கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கான சமையல் டிப்ஸ்: மீன் குழம்புக்கு கடுகுடன் சிறிது வெந்தயம் சேர்த்து தாளித்தால் சுவை அதிகமாகும். மீன் கழுவிய பின் கையில் வாடை இருந்தால் சிறிது பற்பசை தேய்த்து கழுவினால் போதும். ஓகே காய்ஸ், இது மாதிரி புதிய ரெசிபியுடனும் புதிய டிப்ஸுடனும் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங்.